கன்னிராசனியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் பிக் சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில கன்னிராசனியர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மிகப்பெரிய மாற்றம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அசுப கிரகங்கள் அமைவது எதிர்பாராத நற்பலன்களை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. அந்த அமைப்பில் ஆற்றில் உள்ள ராகு உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி தருவாருங்க. நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டால் அவற்றில் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் கன்னிராசனையர்களை பொறுத்த வரைக்கும் வருமானம் நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கும். பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடை நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. நிம்மதி அதிகரிக்கும். அதே போல் புதிய வீடு வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் வாடகை வீட்டில் இருந்தவர்கள் சொந்த வீட்டிற்கு செல்லும் வாய்ப்பு உண்டு. திருமண முயற்சிகள்ல பலனளிக்குங்க. அதே போல் மேலதிகாரிகள் பாராட்டப்பட இருக்கீங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்க இருக்கு. இருந்தாலும் கூட எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அவை உங்களுடைய சொந்த முயற்சியாக இருப்பது அவசியங்க. இடைத்தரகர்களை நம்பி எந்த ஒரு முயற்சியையும் மேற்கொள்ள வேண்டாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசனையர்கள் மூன்றாம் இடத்து செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். சகோதரர்களாலும் பிள்ளைகளாலும் பிரச்சனைகள் வரலாங்க. சிலருக்கு உத்தியோக மாற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கிய குறைவு உண்டு. பயணங்கள்ல அதிக கவனம் தேவை. ஒரு சிலருக்கு உத்தியோக மாற்றம் உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படலாங்க. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல கன்னிராசினியர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே சனி மற்றும் ராகு அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். குரு பகவானால் எந்தவித அனுகூலமும் கிடைக்காதுங்க. வருமானம் என்பது இந்த வாரம் முழுவதுமே திருப்திகரமாகவே இருக்குங்க. வருமானத்திற்கேற்ற செலவுகள் ஏற்படுவதால சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் கிடையாது. குடும்பத்தில் நிச்சயதார்த்தம், திருமணம், சீமந்தம், வளைகாப்பு, குழந்தை பேறு போன்ற நிகழ்ச்சிகளினால் குடும்பத்தில் குதூகலம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒருவர் உத்தியோகம் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் உருவாக இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் அமைப்பு உண்டு என்பதால் பல மாதங்களாக வருடங்களாக இடம் வாங்குவது, வீடு வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அப்படி வாங்கும் போது ஆவணங்களை ஒரு முறை இருமுறை தீர ஆராய்ந்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் இறங்க வேண்டாம் என்பதையே கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் சனி ராகு கூட்டு சேர்க்கை குடும்ப ராசி கும்பராசியில் ஏற்பட்டிருக்குதுங்க. இந்த கிரக சேர்க்கை உத்தியோகத்துறையினருக்கு நன்மை செய்யுங்க. உத்தியோகத்துறை சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்கு. கும்பம் சனி பகவானுடைய ஆட்சி வீடு என்பதால் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. உத்தியோகத்துறை சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் இருக்குங்க. கும்பம் சனி பகவானுடைய ஆட்சி வீடாகவும் அமைந்திருக்கிறது. ராகுவினுடைய சேர்க்கையினால் பணிச்சுமையும் பொறுப்புகளும் உழைப்பும் கடினமாக இருக்கும். இருந்தாலும் அதற்காக அங்கீகாரம் கிடைக்குங்க. ஊதியம் உயரும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறு உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னிராசி அன்பர்களுக்கு மனதிற்கு உகந்த நல்ல ஒரு நிறுவனத்தில் பணி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல வெளிநாட்டு சென்று பணியாற்ற வேண்டும் விருப்பமுள்ள கன்னிராசினியர்கள் அதற்கான முயற்சிகளையும் இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்கள் சகாய விலையில் கிடைக்குங்க. தொழிற்சாலையை விருத்தி செய்து கொள்ள கிரகநிலைகள் அவ்வளவு அனுகூலமாக இருப்பதால் அதற்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இந்த முயற்சிகளுக்கு வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு எளிதில் கிடைக்க இருக்கு. சக கூட்டாளிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. அதே போல் ஏற்றுமதி துறையினருக்கு பிரபல வெளிநாட்டு நிறுவனங்களுடன் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. சிலருக்கு வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகளும் உருவாக இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்துங்க. பிரபல சபாக்களில் உங்களுடைய நிகழ்ச்சிக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்க வாய்ப்பும் உங்களை தேடி வர இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இப்ப கிடைக்கும் போது சேர்த்து வைத்துக் கொள்ளுங்க. சாதாரண எறும்புகள் கூட நமக்கு அரியதொரு வழிகாட்டுகிறது. கிடைக்கும் போது சேமித்து வைப்பவர்கள் தான் பிற்காலத்தில் அவதியுறுவார்கள், அவதியுறாமல் இருப்பார்கள் என்கின்றது. அந்த வகையில் கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தை எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்வது புத்திசாலித்தனம். அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் கட்சியில் செல்வாக்கு ஆதரவும் பெருகுங்க. செல்வாக்கு மிகுந்த அரசியல் பிரமுகர் ஒருவரின் நட்பு உங்களுக்கு பல நன்மைகளை அளிக்க இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் அரசு பதவி ஒன்று கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. சிலருக்கு கட்சி சார்பாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகளும் ஏற்பட இருக்கு. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல கல்வித்துறையை தனது பிடியில் கொண்டுள்ள புதன் சுபபலம் பெற்று வலம் வருவதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. நினைவாற்றல் அதிகரிக்க இருக்கு. அதே போல நற்குணங்கள் அமைந்த சக மாணவர்களின் நட்பு கிடைக்குங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. உயர்கல்விக்கு உதவிகள் தேடி வருங்க. வெளிநாடு சென்று பிரத்யேக உயர்கல்வி பிரத்யேக உயர்கல்வி பயில வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்க தாராளமாக முயற்சிக்கலாங்க. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்திற்கு அவசியமான தண்ணீர் வசதி ஓரளவிற்கே கிடைக்குங்க. கால்நடைகள் ஆரோக்கியமும் பாதிக்கப்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. அதனால் எதிர்பார்க்கும் அளவிற்கு சற்று குறைவாகவே தாங்க விலை பொருட்கள் கிடைக்கும். சந்தையில் அதிக விலைக்கு விற்க முடியும். அதனால் தான் நஷ்டத்தை ஓரளவு ஈடுகட்ட முடியும். ஆடு மாடுகள் ஆகியவற்றின் பராமரிப்பில் வைத்திய செலவுகள் அதிகமாக இருக்குங்க. பழைய கடன்கள் நீடிப்பதால் வட்டிகள்ல பணம் விரயமாகும். கூடுமான வரைக்கும் அவற்றை தவிர்த்துக் கொள்வது நல்லது. கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு குரு பகவான் அனுகூலமாக இல்லைங்க. பத்தில் குரு பதவியை கெடுப்பார் என்றொரு மோதிரை பொலிமொழியும் உண்டு. மேலதிகாரிகள் உங்களுடைய வேலையில் ஏதாவது ஒரு குற்றம் குறை கூறிக்கொண்டே இருப்பார்கள். அதனால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் மன நிம்மதியை பாதித்துக் கொண்டே இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னியருக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனம் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. இந்த சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் அடிக்கடி விடுப்பில் செல்வதையும் தவிர்க்க வேண்டும். அப்படி இல்லைன்னா பிரச்சனைகள்ல சிக்கிக் கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் சற்று விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. இத்தருணங்கள்ல கன்னிராசனையர்களுக்கு இந்த வாரம் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இஷ்ட தெய்வத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.